ஏஐ எதிர்காலத்தை எந்த நாடும் தனித்து கட்டியெழுப்ப முடியாது, புதுடில்லியில் அனுர பேச்சு. விடுதலை புலிகள் தலைவரை காப்பாற்ற முயற்சித்த மஹிந்த ராஜபக்ச, சரத் பொன்சேகாவின் பரபரப்பான தகவல். கொழும்பில் கொலையாளிகளின் வெறியாட்டம், வேடிக்கை பார்த்த போலீசார். ஜனாதிபதியை திட்டி சமூக ஊடகத்தில் காணொளி வெளியிட்ட 5 பேர் கைது. தென் இலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள மாற்றம், ஜனாதிபதி அனுரவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நீதிமன்றில் முன்னிலையான நாமல் ராஜபக்ச, பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. இரட்டை கொலை சார்பாக முன்னிலையான 50 வழக்கறிஞர்கள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துக்கு தயாரான எதிர்காலத்தை எந்த ஒரு நாடும் தனித்து கட்டியெழுப்ப முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்தியாவின் புதுடெல்லியில் நடைபெற்ற ஏஐ இம்பேக்ட் மாநாட்டில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு என்பது கடந்த கால தொழிற்புரட்சிகளைப் போன்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி என விவரித்த ஜனாதிபதி, இது அனைத்து நாடுகளுக்கும் சமமானதாகவும் கலாசார ரீதியாக ஒத்துப்போகக்கூடியதாகவும் மற்றும் எளிதில் அணுகக்கூடியதாகவும் இருப்பதை உறுதி செய்ய உலகளாவிய ஒத்துழைப்பு அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். ஈழப்போரின் இறுதி தருணத்தில் விடுதலை புலிகள் சரணடையும் விவகாரம் தொடர்பில் கோட்டாபய ராஜபக்ச மற்றும் சவேந்திர சில்வா ஆகியோருக்கு இடையிலான தொலைபேசி உரையாடல் ஒன்றை சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ளார். சரத் பொன்சேகா நடத்திய விசேட செய்தியாளர் மாநாட்டில் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த காணொலியை பகிரங்கப்படுத்தியுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் திகதி காலை ராஜபக்சர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் விடுதலை புலிகள் இலங்கை இராணுவத்திடம் சரணடைய ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் மூன்றாம் தரப்பிடம் சரணடையவே விருப்பம் தெரிவித்திருந்தனர். அதனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இன்று தெரிவிக்கின்றனர். ஆனால் இராணுவத்திடம் விடுதலை புலிகள் அமைப்பினர் சரணடைந்திருந்தால் ராஜபக்சர்கள் இவர்களை காப்பாற்றி இன்று தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரை வடக்கின் முதலமைச்சராக்கியிருப்பார். அவர்கள் சரணடைய மறுத்ததால் இன்று தேசிய வீரர்கள் போல் போலி வேஷம் காட்டுகின்றனர். ஈழப் போரின் இறுதி தருணத்தில் மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ஆகியோர் போரை எப்படி நிறுத்துவது என்றே திட்டம் தீட்டினர். அப்போது நான் சீனாவில் இருந்தேன். ஆனால் போரில் நடப்பது அனைத்தையும் அறிந்து கொண்டே இருந்தேன். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி காலை கோட்டாபய மற்றும் Basil Rajapaksa Eric Solheim, ICRC, Amnesty International ஆகியோருடன் பேசி விடுதலை புலிகள் சரணடைவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கினர். ஆனால் என்னிடம் அவ்வாறான ஒரு திட்டம் இருக்கவில்லை. விடுதலை புலிகளை காப்பாற்றும் நோக்கம் இருக்கவில்லை. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இந்த காணொலியை எடுத்த ஊடகவியலாளரை கொல்வதற்கு கோட்டாபய தேடித்திருந்தார். அவர் அமெரிக்காவுக்கு தப்பிச் சென்றார் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது 70% மக்கள் விருப்பம் கொண்டுள்ளதாக சமூக விஞ்ஞானிகளின் சங்கம் நடத்திய புதிய ஆய்வொன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. கொழும்பு பொருளை என்எம் பெரேரா மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய நிர்மல் ரஞ்சித் தேவசிறி இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களுக்கு பின்னரும் அரசாங்கம் மற்றும் ஜனாதிபதி மீதான மக்கள் ஆதரவு குறையவில்லை என்பதை இந்த ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. ஆய்வின் முடிவுகளின்படி ஜனாதிபதிக்கு ஒட்டுமொத்தமாக 70.7% மக்கள் ஆதரவு கிடைத்துள்ளது. அதே நேரம் அரசாங்கத்தின் ஏனைய அரசியல்வாதிகளுக்கு 45.75% ஆதரவும் எதிர்க்கட்சிக்கு 23.6% ஆதரவும் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண ரீதியாக பார்க்கும்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வட மாகாணத்தில் 86%மும், கிழக்கு மாகாணத்தில் 89%மும், வடமேல் மாகாணத்தில் 97%மும் மக்கள் ஆதரவு கிடைத்துள்ளது. ஏனைய காலங்களில் ஒரு நாட்டின் தலைவருக்கு சிங்கள மக்கள் மத்தியில் அதிக ஆதரவு இருந்ததால் ஏனைய இன மக்கள் மத்தியில் குறைந்த ஆதரவே காணப்படும். ஆனால் தற்போதைய ஜனாதிபதிக்கு நாடு முழுவதும் ஒரே மாதிரியான மக்கள் ஆதரவு காணப்படுவது நாட்டின் எதிர்கால அரசியலில் மிக முக்கியமான ஒரு மாற்றமாக பார்க்கப்படுவதாக நிர்மல் ரஞ்சித் தேவசிறி மேலும் தெரிவித்திருந்தார். கிரிஸ் ஒப்பந்தம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை ஏப்ரல் 2ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் பிரதிவாதியாக நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன் பின்னர் வழக்கு ஏப்ரல் 2ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை திட்டி சமூக ஊடகத்தில் காணொளி வெளியிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள மத்தள தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயில் அருகில் ஜனாதிபதியை இழிவான வார்த்தைகளால் திட்டி சமூக ஊடகத்தில் காணொளி வெளியிடப்பட்டுள்ளது. கட்டானை கந்த சூரிந்துகமவைச் சேர்ந்த 5 பேரை கட்டானை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் இடம்பெற்ற போது மத்தள அதிவேக நுழைவாயிலில் கடமையில் இருந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் போலீஸ் நிலையத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட மற்ற 2 போலீஸ் அதிகாரிகள் கொட்டாவை மற்றும் கடவத்த போலீஸ் நிலையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பதவியில் உள்ள ஜனாதிபதியை பொதுவெளியில் இழிவாக திட்டி ஒழுங்குகேடான முறையில் நடந்து கொண்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்காததே இந்த இடமாற்றங்களுக்கு காரணமாக அமைகிறது. கடந்த 17ஆம் திகதி கதிர்காமம் வழிபாட்டில் கலந்து கொண்டு திரும்பிய தனியார் பேருந்தொன்றில் இருக்கை பட்டிகள் இல்லாத காரணத்தால் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அனுமதி வழங்க போலீசார் மறுத்ததை அடுத்து பதற்றமான நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் பேருந்தில் இருந்த சிலர் ஜனாதிபதியின் பெயரை கூறியபடி இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியதுடன் அதை கைபேசியில் பதிவு செய்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ஜிந்துப்பிட்டியவில் உள்ள செலூன் ஒன்றில் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்திய கொலையாளிகள் தப்பியோடும் போது போலீசார் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த சிசிடிவி காணொலி வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 14ஆம் திகதி செலூனுக்குள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் 3 பேர் படுகாயமடைந்தனர். இதன்போது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை பிடிக்காமல் மறைந்து நின்ற குற்றச்சாட்டில் ஆட்டுப்பட்டி தெரு போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த போலீஸ் சார்ஜன் மற்றும் ஒரு கான்ஸ்டபிள் ஆகியோர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அன்று இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த குறித்த போலீஸ் அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு ஸ்கூட்டரில் தப்பிச் சென்ற இருவரை நேருக்கு நேர் சந்தித்துள்ளனர். எனினும் தப்பியோடியவர்களை அதிகாரிகள் தடுக்கவோ அல்லது கைது செய்யவோ முயற்சி செய்யவில்லை என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது துப்பாக்கி ஏந்திருந்த போலீஸ் சார்ஜன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தப்பிச் சென்ற போது அவர்களை நோக்கி செல்லாமல் தனது ஜீப் வண்டியின் கதவுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் T56 ரக துப்பாக்கியை வைத்திருந்த கான்ஸ்டபிள் அதை இயக்க முயற்சிப்பது போல நடிப்பதும் சிசிடிவி காணொலியில் பதிவாகியுள்ளது. கடமையை உரிய முறையில் செய்ய தவறிய 2 அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீஸ் தலைமையகம் இவர்களை பணி இடைநீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை தப்பிச் சென்ற போது அவர்களை பிடிக்காமல் இருந்ததுக்கு பின்னால் ஏதேனும் தொடர்புகள் உள்ளதா என ஆராய போலீஸ் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். தலங்கம அக்குரேகுடவில் வழக்கறிஞர் மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடுத்த கட்டமாக அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் நவகமுவ பகுதியினைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குறித்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் நேற்று மீண்டும் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்ட சட்டத்தரணி தரப்பினர் சார்பாக கிட்டத்தட்ட 50 வழக்கறிஞர்கள் முன்னிலையாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் சார்பாக எந்த வழக்கறிஞர்களும் முன்னிலையாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.